கல்யாணம் ஆன புதுசில் நம்ம வந்து மனைவிக்கு கிஃப்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பரிசு கொடுக்கறதோ இது பண்ணுறது சாதாரண. இந்த 52 ஆண்டு காலம்
எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு தன்னுடைய மனைவி மேல எவ்வளவு காதல் அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் பேசிட்டு வராங்க. கல்யாணமான புதுசுல மனைவிக்கு கிஃப்ட் கொடுக்கறதெல்லாம் நார்மல் தான். ஆனா 52 வருஷமா என் கூட எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு என் கூட இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசி தன்னுடைய மனைவிக்கு ஒரு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் கொடுத்திருக்கிறாரு எஸ்.ஏ. சந்திரசேகர். தமிழ் சினிமாவுல இயக்குனராக பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார் எஸ்.ஏ. சந்திரசேகர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயினுடைய அப்பா. இவர்தான் தன்னுடைய திருமண நாள்ல தன்னுடைய மனைவிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறார். இன்று எஸ்.ஏ. சந்திரசேகர் Shoba தம்பதி தங்களோட 52வது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த திருமண நாள்ல தன்னுடைய மனைவிக்கு ஒரு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் கொடுத்திருக்கிறாரு. ஒரு கார் ஷோரூமுக்கு அவங்கள அழைச்சிட்டு போய் BMW காரை பரிசா வழங்கி இருக்கிறாரு. இந்த காரினுடைய விலை 75 லட்சம் அப்படின்னு சொல்றாங்க. கார் வாங்கிய உடனேயே அங்கேயே இரண்டு பேருமே கேக் வெட்டி தங்கள் திருமண நாளை கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய மனைவி பற்றி பேசி அவர் ஒரு வீடியோவுமே வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. பலருமே தங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
ஹாய், கல்யாணமாகி எனக்கு 52 ஆண்டுகள். இந்த 52 வருஷத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ டார்ச்சர், அத்தனையும் தாங்கிட்டு ஒரு பொண்ணு என்னோட வாழ்ந்திருக்கிறா சந்தோஷமா ஒன்னா. அதை நினைக்கும் போது கல்யாணம் ஆன புதுசில் நம்ம வந்து மனைவிக்கு கிஃப்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பரிசு கொடுக்கறதோ இது பண்ணுறது சாதாரண. இந்த 52 ஆண்டு காலம் அதனால என் மனைவிக்கு ஒரு எக்ஸ்பென்சிவாக ஒரு கார் கிஃப்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதான் இந்த BMW 5 Series. By.